Hi friends, welcome to our channel. இன்னும் எனக்கு சமையல் என்னென்னு பார்க்கலாம். நான் இப்போ சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்போ நான் இன்னும் என்னென்ன பண்ணுதேன்னு பார்ப்போம். அப்போ வாங்க வீடியோவில் போகலாம். இன்னும் எனக்கு இது செறுபயிறு முளைப்பிச்சது, முளை கட்டின செறுபயிறு. அது நான் கொஞ்சம் நிறைய நான் இன்னும் முளை கட்டி வச்சுருந்து, அது காரணம் நான் அதை குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுலண்டு எனக்கு இன்னும் டால் இதில் தான் பண்ண போகிறேன். டாலும் பண்ணி ചെറുതായിട്ട് ஒரு தோரம் போல் மசாலா ஒன்றும் போடாத சும்மா ஒன்று கிண்டி எடுக்கிறது, அதுவும் பண்ணணும் எனக்கு. இப்போ வேக வச்சு வச்சுருக்கேன் உப்பு மட்டும் போட்டு. இங்கே வந்து முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸ் மட்டும் இல்லை, இதில் இதில் கேரட் இருக்குது, அடியில் இருக்குது கேரட்டு, பின்ன அவரைக்காய் இருக்குது. மிக்ஸு வெஜிடபிளுக்கு ஒரு தோரன் பண்ண போகிறேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்து அப்போ அது எல்லாத்தையும் போட்டு ஒன்று ஒரு மிக்ஸ் வெஜிடபிள் பண்ணலான்னு தோரன் பண்ணலான்னு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சோறு இங்கே ஆல்ரெடி ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் இங்கே ஒரு சின்ன சீஞ்சட்டி அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் போல், டேபிள் ஸ்பூன் இருக்குது, அது கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் விட்டு கொடுத்துருக்கேன். இந்த பயரை வந்து ஜஸ்ட் ஒன்று நமக்கு கிண்டி எடுக்கணும், அதுக்கு வேண்டி. இனி நமக்கு கடுகு போட்டு கொடுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாச்சு, நமக்கு இனி கடுகு போட்டு கொடுக்குறேன். கடுகு இப்போ பொட்டுச்சு. நமக்கு இனி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிற உள்ளி போட்டு கொடுக்கலாம் குறைச்சி. இதை நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ நமக்கு இந்த உள்ளிக்கு அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு கொடுக்கலாம். ஆல்ரெடி பயரில் போட்டிருக்கேன், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணுவோம். இது ஒன்று வேகட்டு. இப்போ உள்ளி வந்து வெந்திருக்கு. பயங்கர ஓவராட்டம் ஒன்றும் வேகணும்னு இல்லை, இது போதும். இது நமக்கு வேக வச்சு வச்சிருக்கிற பயறு நமக்கு தேவைக்கு ஏற்ற போல் போட்டு கொடுக்கலாம். ஏன்னா குக்கரில் வேக வச்ச உடனே கொஞ்சம் ஓவராக குக் ஆச்சு, இல்லைன்னா இவ்வளோ வேகாத இருந்து. நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ நான் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஆல்ரெடி நல்லா குக் ஆச்சு. இனி நம்ம நிறைய நேரம் ஒன்று இதில் போடண்டாம். இந்த நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நமக்கு மூடி வச்சு கொடுக்கலாம். இது ஆல்ரெடி நல்லாவே குக் ஆகிருக்கு. அடுத்து வந்து இப்போ நான் ஒரு சிறிய கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டு கொடுக்கலாம். இது வந்து மிக்ஸ்டு தோரன் பண்ணணும்ல, மிக்ஸ்டு வெஜிடபிளுக்கு தோரன், அதுக்கு வேண்டி இப்போ கடுகு நல்லா போட்டுட்டு, இப்போ கடுகு பொட்டியாச்சு. நமக்கு கொஞ்சம் உள்ளி போட்டு கொடுப்போம்.
ஒரு நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகு கட் பண்ணி போட்டுதேன். எரிப்பு தகுந்த போல் போடலாம், குழப்பம் இல்லை. இதில் நான் மசாலா ஒன்றும் போட போகிறது இல்லை, தேங்காய் திருவி மட்டும் போடுவேன். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நமக்கு கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறி எல்லாம் போட்டு கொடுக்கலாம். இதில் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இனி இது நல்லா ஒன்று குக் ஆகணும். நமக்கு இதை ஒன்று அடைச்சி வச்சு கொடுக்கலாம். தீ குறைச்சி வச்சு கொடுக்கலாம், இல்லைன்னா கரியும். இப்போ நமக்கு இதில் கொஞ்சம் உப்பு போட்டு கொடுக்கலாம். வெளுத்துள்ளி கொஞ்சம் சதைச்சி போட்டு கொடுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு வெளுத்துள்ளி போட்டு கொடுத்தேன். இனி நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஆல்ரெடி இது வெந்திருக்கு. இனி நான் தேங்காய் மட்டும்தான் போட்டு கொடுக்கணும். இந்த வெளுத்துள்ளிக்க பச்சை மணம் ஒன்று போட்டு இப்போ நம்மளா காய்கறி நல்லா குக் ஆயிருக்கு. நான் இனி தேங்காய் துருவினது போட்டு கொடுக்குறேன். இதில் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணலாம். கலராக இருக்கணும்னா மஞ்சள் பொடி பண்ணி போட்டு கொடுக்கலாம். இந்த டைம் கறிவேப்பிலை இருந்தால் போட்டு கொடுங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் கிட்டு. என்கிட்ட கறிவேப்பிலை இல்லை, அதனால நான் போடலை. இப்போ நம்மளை தோரனை ரெடி ஆச்சு. இனி எனக்கு டால் மட்டும் தான் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் குக்கிங் எல்லாம் முடித்தேன். குக்கிங்க்கு முடிச்சப்போ நான் ஒரு வழியானே அவ்வளோ சூடுங்க பாருங்க எப்படி வேர்த்து கொட்டுதுன்னு. அப்போ என்னென்ன என்ன நான் சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல சோறு, அடுத்து இதில் மோர் மிளகு பொரிச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்மளை செருவருக்க தோரம் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து இதுலேயும் கொஞ்சம் தேங்காய் போட்டேன். ஏன்னா இது நல்லா குக்காச்சா அப்போ டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இல்லை, அது கொண்டு நான் கொஞ்சம் தேங்காய் போட்டேன் இதில். அப்படி இருக்குது. அடுத்து இதில் வந்து டாலு, செருவேர்க்க டாலு தான். இது வந்து மிக்ஸ் ஆட்டு வச்ச எல்லா காய்கறியும் போட்டு வச்ச ஒரு தோரன்.
அடுத்து இந்த கவரில் இருக்குது பப்படம் வச்சுருக்கேன். அடுத்து சேலடு நமக்கு சாப்பிடக்கு வேண்டி வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் பீட்ரூட்டு உள்ளி என்ன வேணாலும் சாப்பிடலாம். இப்போ நான் வெள்ளரிக்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ இதுதான் எனக்கு lunch ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எனக்கு lunch வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்தா எல்லோரும் சப்போர்ட் ஆயிங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்குதேன். அது வரைக்கும் பாய் பாய்.